வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம்னா என்னன்னாக்கா, நம்ம சேனலில் வந்து இந்த ஆருத்ரா தரிசனம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக போட்டிருக்கோம். எல்லாரும் ஆருத்ரா தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதிவை பார்த்துக்குங்கோ. அதன் பிரகாரம் அன்றைய தினம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஓர் முக்கியமான செய்தி என்னவென்றால், சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று அதிகாலை நமது எங்களது கிரகத்திலே சிவகாம சுந்தரி சமேத நடராஜ சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகங்கள். பரமேஸ்வரனுக்கு மட்டும்தான் ருத்ர திருசிதியால் வேதத்தால் அர்ச்சனை, ருத்ர திருசிதி அர்ச்சனை. சிவகாம சுந்தரி அம்பாளுக்கு லலிதா திருசிதி அர்ச்சனை ஆகியவை நடைபெற்று இந்த ஆருத்ரா தரிசனத்திலே மிகவும் முக்கியமானதாக கருதப்படக்கூடிய சாந்து ரக்ஷை சுவாமிக்கு அம்பாளுக்கும் இடப்பட்டு தீபாராதனையானது நடைபெறும். இவை அனைத்து நிகழ்ச்சிகளும் அதிகாலை இரண்டரை மணி முதல் ஐந்தரை மணி வரை நமது கிரகத்திலே நடைபெறும்.
அனைவருக்கும் நமது சேனலிலே ஸ்ரீ சிவகாம சுந்தரி சுமே நடராஜ சுவாமியுடைய அபிஷேகம், ருத்ர திருசிதி அர்ச்சனை மற்றும் லலிதா திருசிதி அர்ச்சனை, தீபாராதனை ஆகிய அனைத்துமே தங்களுக்கு ஒளிபரப்பப்படும். அதாவது முதல்ல விக்னேஸ்வர பூஜையும் சங்கல்பமும் ஒளிபரப்பாகாது. காரணம் என்னன்னாக்க, சங்கல்பங்கிறது ரொம்பவும் நேரம் கூடுதலாக எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது யார் யாரெல்லாம் எல்லா விசேஷங்களுக்கும் நட்சத்திரங்கள் கொடுத்துருக்கீங்களோ அவளோட நட்சத்திரங்கள்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் லோகத்தில் இருக்கக்கூடிய அனைவரது பேருக்குமே ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசௌ ஜாத்தம், நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தம், ஜென்ம நட்சத்திரே ஜென்மராசௌ ஜாத்தாம், நாம நட்சத்திரே நாமராசௌ ஜாத்தாம் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு லோகமே க்ஷேமமாக இருக்கணும். இப்போ வருணமூர்த்தியினுடைய அகோர தாண்டவம் பிரளயமானது இப்போ நமது பரதகண்டத்திலே, அதுவும் முக்கியமாக தமிழகத்திலே மிகவும் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறார் வருண பகவான். அவருடைய மனசானது சாந்தமடைய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு இந்த விசேஷமான அபிஷேகமானது நடைபெறும். அதனால் இந்த வீடியோவானது, இந்த ஆருத்ரா தரிசன அபிஷேக வீடியோவை எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்கவும் பாருங்கோ. ஏன்னா இதில் வந்து வேத மந்திரங்கள், ருத்ரான் சமக்கம், புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம், துர்கா சூக்தம், வேதா சூக்தம், உபனிஷத் பாராயணம், சாந்தி பஞ்சகம் எல்லாமே சொல்கிற சொல்ல சொல்ல போகிறோம். ருத்ர திருசிதி அர்ச்சனை, லலிதா திருசிதி அர்ச்சனை, மந்திர புஷ்பம். அதனால் இதை கேட்டேன்னாலே உங்கள் கிரகத்தில் ஒழிக்க வச்சேனாலே பலவிதமான சந்தோஷங்கள்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அதனால் எல்லாரும் சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை இன்று ஆருத்ரா தரிசனம், அபிஷேகம் மற்றும் அனைத்து விஷயம் உள்ள இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலேயும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிகவும் சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் பதினோராம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருதௌ, மாசமானது ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம், பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது மார்கசிர சுத்த பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. சிரார்த்த திதியான, அதாவது இந்த பிரதமை திதி அறுபது நாழிகை நாள் முழுவதும் இருக்கு. இன்று சிரார்த்த திதியானது மார்கசிர சுத்த பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. சூரிய வம்சாவளிகள் சூராயமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் ஜனனமெடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு திதியில் செய்தோமேயானால், திதியிலே நாம் இவைகளை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமக்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருதோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இது நூற்றுக்கு நூறு உண்மை. இதைத்தான் ரிஷிகள் வந்து வேத சாஸ்திரத்திலும் சரி தர்மசாஸ்திரத்திலும் சரி எழுதியிருக்கிறார்கள். வாசனம் சௌமிய வாசனை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் நாற்பத்தி நான்கு நாழிகை ஏழு வினாடி, அதாவது பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஜனனம் எடுத்தது எடுத்த நாம் அனைவரும் நாம் ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் நமக்கு பலவிதமான சுப பலன்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் நமக்கு நோய் உபாதைகள் மற்றும் பலவிதமான கஷ்டங்கள் அனைத்துமே நம்மை வந்து சேரும். இதுவும் ரிஷிகளால் சொல்லப்பட்டது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எதையுமே செய்யக்கூடாது. நீங்கள் வெளியூர் பிரயாணம் போகக்கூடாதுன்னு சொல்கிறீர்கள், எதையுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீர்கள். நீங்கள் ஆருத்ரா தரிசனமாச்சே, இது சுவாமிக்கு உள்ள மாதம். சுவாமிக்கு எங்கே வேணால் போயிட்டு வரலாம், என்ன வேணால் செய்யலாம், எதை வேணாலும் பண்ணலாம், அதுக்கெல்லாம் எந்த விதமான தடங்களும் கிடையாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் திருதனஸ்வரு நாள் முழுவதுமே கருநாள். திருவையாறு ஆட்கொண்டார் சுவாமிக்கு வந்து வடமாலை சாத்தி அந்த அலங்காரத்தில் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருவார் தருதல். இஷ்டி அனைத்து சிவாலயங்களிலும் முக்கியமாக சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் கோவிலில் அது அனைத்து சிவாலயங்களிலுமே அதிகாலையிலே ஸ்ரீ சிவகாம சுந்தரி நடராஜ பெருமான் பக்தர்களுக்கெல்லாம் ஆருத்ரா தரிசனம் காட்சி தருதல் வைபவமானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் முழுவதுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பத்தொம்போது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமையன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.